Hello friends, J M Tamil Solar Tech அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழ்நிலின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி பன்னெண்டு பேனல் ஐநூற்றம்பது பன்னெண்டு போட்டு அஞ்சு ஹெச்பி போட்டுக்கிறேங்க. ஏழு ஹெச்பி வந்து பார்த்தீங்கன்னா டிரைவ் போட்டுக்குது. ஓகேங்களா? ஐஎன்விடி போட்டு போட்டு கொடுத்துருக்குது. அண்ணாவுக்கு தான். ஓகேங்களா? சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ண, அப்படியே நிறையா இப்போ கஷ்டப்பட்டு இப்போ தான் தண்ணி எடுத்துன்னுக்குறேங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி அப்படியே முத முறை பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து கரண்ட்டு வந்து மோட்ரு வந்து ஏசி மோட்ரு இது. ஓகேங்களா? இது ஒரு நானூறு அடி இறக்கினுக்குது. பன்னெண்டு பேனலுக்கு வந்து ஏழு ஹெச்பி டிரைவ் போட்டு அஞ்சு ஹெச்பி மோட்ரு போடுது. அண்ணா ஓகேவாண்ணா?
இல்லை, இந்த ரெண்டா பக்கம் மட்டும் பண்ணி விட போதும்.
பாருங்க,
அது சுத்தி பிரச்சனை.
ஐஎன்விடி ஃபுல்லாக கனெக்ஷன் கொடுத்தாச்சு.
ஏய், கீழே வைடா.
ஓகேங்களா?
அதான் தெரியும். இன்னும் கொஞ்சம் மேல வைடா.
தண்ணி ஓடின்னு தான் இருக்குது.
மூடுதா மூடுதா போட்டு பையா.
ஐநூற்றி ஐம்பது பைபேசில் பேனல்.